Aandavarin ilakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் ஒரு விஷயத்திலிருந்து மனம் திரும்பியவுடன் ஆண்டவர் பாவத்தின் மற்றொரு பகுதியை என் கவனத்திற்கு கொண்டு வருவது போல் தெரிகிறது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று நினைக்கிறேன். ஆனால் ஆஹா, இந்த பரிசுத்தமான விஷயம் மிகவும் கடினமானது அப்படின்ட்டு ஒரு பெண்மணி சொல்றாங்க. இதை பற்றி சகோதரி நான்சி என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? பரிசுத்தம் என்பது நாம் ஒருபோதும் சிந்திப்பதை நிறுத்த விரும்பாத ஒன்று. பரிசுத்தத்தை தொடர பல முக்கியமான காரணங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று அதுதான் நமக்கு ஆண்டவரின் இறுதி லக்கு. இந்த பூமியில் நம் குறுகிய காலத்தை எளிதாக்குவதற்காக அவர் நம்மை காப்பாற்றவில்லை. அவர் பரிசுத்தமாக இருப்பதால் நம்மையும் பரிசுத்தமாக்க விரும்புகிறார். எனவே நாம் அவரை பரிபூர்ணமாக மகிமைப்படுத்தவும் அவரை என்றென்றும் அனுபவிக்கவும் முடியும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் நமக்கு இந்த அற்புதமான வாக்குறுதியை அளிக்கிறது. அதாவது, அவர் தோன்றும் போது நாம் அவரை போல இருப்போம், ஏனென்றால் அவர் இருப்பதைப் போலவே அவரை காண்போம். தொடர்ந்து யோவான் கூறுகிறார், இந்த நம்பிக்கையை உடைய எவனும் அவர் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான் என்று இரண்டாம் மூன்றாம் வசனங்களில் குறிப்பிடுகிறார். எனவே இப்போதிலிருந்து நாம் இயேசுவை பார்க்கும் வரை நம்மை பரிசுத்தமாக்குவதற்கான அவருடைய நித்திய லக்கில் ஆண்டவருடன் தொடர்ந்து ஒத்துழைப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று ஓய்வில்லாமல் போற்றப்படுகிறவரே, இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற பாவங்களை எங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் அப்பா. பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்னீங்களே ஐயா, எங்கள் பழைய பாவ வாழ்க்கையை களைந்து போட்டு நாங்கள் ஒரு புது சிருஷ்டியாய் மாற கிருபை செய்வீராக. உம்முடைய நித்திய லக்கை அடைவதற்கு நாங்கள் அனுதினமும் எங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ள கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த செய்தி ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான்சி டிமோஸ் வாகிமுத் என்பவரின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.